ஹலோ வியூவர்ஸ், நம்ம doctor M G R educational and research இன்ஸ்டிடியூட்டில் faculty of ஃபிசியோதெரப்பியில் நம்ம சீனியர் வந்துட்டு யூஜி இங்கேயே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போது எம்பிடி இங்கேயே அட்மிஷன் போட்டிருக்காங்க, எலெக்டிவ் சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டே கேட்போம்.
Hi, I am Sanjeev Kumar. So நான் வந்து யூஜி லைஃப் வந்து டாக்டர் எம்ஜிஆர் எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டில் படித்து முடித்தேன், ஃபேக்கல்டி ஆஃப் ஃபிசியோதெரப்பியில். ஸோ என்னோடய யூஜி லைஃப்பில் வந்து லைக் ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுச்சு. லைக் எப்படி நான் வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்து like on field training, off field training, then பார்த்தீங்கன்னா எங்கள் கூட ஃபெசிலிட்டிஸு, அந்த வே ஆஃப் அப்ரோச்சு அதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர், தேர்ட் இயர் போக போக வந்து லைக் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் இன்வால்மெண்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஸ்டாஃபுங்க, then our M P T seniors, so they have been like playing a major role here. எப்படின்னா வந்து லைக் ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் கிளாஸ் முடிஞ்ச பிறகு ஈவினிங் டைமில் வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபிட்னஸ் வைக்கிறது, ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்த் அண்ட் கோர் எக்ஸசைஸ்லாம் சொல்லித்தரது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்வால்வ் பண்ணி வந்து ட்ரில் கொடுக்குறது. ஸோ ஒரு ஒரு பிளேயர் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசன் நான் எதுக்கு அந்த எம்பிடி ஸ்போர்ட்ஸ் எடுத்தேன்னா, இங்கே உள்ள தெரிஞ்ச எம்பிடி சீனியர்ஸ் வந்து லைக் முடிச்சுட்டு போனவங்க. ஸோ நிறைய ஒரு ஸ்போர்ட்ஸ் டீமில் போய் நல்லா ஒரு தமிழ்நாடு ஃபிசியோவாக இருக்காங்க ஃபுட்பால் டீமுக்கு. ஸோ அந்த ஒரு ஒரு ரோல் மாடல் வச்சு நான் எடுத்திருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள ஃபேக்கல்டி ஆஃப் ஃபிசியோதெரப்பியில் ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சுதாகர் சார் இருக்காங்க, டாக்டர் மோனிஷ் சார், டாக்டர் திருலோகச்சந்திரன் சார், அப்புறம் வந்து திவ்யமேரி மேம் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணும்போது ஒரு ஒரு வாட்டி எங்களுக்கு வந்து கைட் கொடு கைட் பண்ணுறதோ, அந்த ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்வால்மெண்ட்டு சொல்லித்தரது. ஸோ அவங்க வந்து கைட் பண்ணுறாங்க எங்களை எல்லாத்துக்குமே. அது மட்டும் இல்லாமல் doctor Senthilnathan beloved our principal sir. So எங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போகிறது பர்மிஷனோ, ஸோ எல்லா விஷயத்துக்குமே வந்து அவர் என்கரேஜ் பண்ணுறாரு. ஸோ அது அது ஒரு மேஜர் ரோலாக இருக்குது எங்களுக்கு. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நினைக்கிறேன். ஸோ எம்பிடி போட மெயின் காரணம் வந்து நானும் முடிச்சுட்டு போகும்போது ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் ஃபிசியோ போகணும்னு ஆசை, அவ்வளோதான். Thank you.